Hi guys, welcome to Sebaa Vlogs. இப்போ நம்ம எங்கே வந்திருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, திருநெல்வேலிக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய களக்காடு தலையணை அப்படின்ற ஒரு இடத்துக்கு தான் வந்திருக்கோம். இது திருநெல்வேலியிலேருந்து பார்த்தீங்க அப்படின்னா கிட்டத்தட்ட ஒரு ஒரு மணி நேரம், ஒரு 1.25 மணி நேரம், அதாவது 50 கிலோமீட்டர்கிட்ட இருக்கக்கூடிய ஒரு இடம். இந்த இடத்துல உள்ளே நுழையும் போதே பார்த்தீங்கன்னா செக் போஸ்ட் இருக்குது. ஸோ ட்ரிங்க்ஸ் not allowed. அதே மாதிரி பிளாஸ்டிக் பேப்பர்ஸ், பிளாஸ்டிக் கப்பு இது எல்லாம் எதுவுமே கிடையாது. காரணம் என்னென்னா, நம்ம போகிறது முழுக்க முழுக்க காட்டுப்பகுதி. ஸோ அதனால் இது ஒரு ரிசர்வ்டு ஃபாரஸ்ட் ஏரியா. இன்னொன்று பார்த்தீங்க அப்படின்னா புலிகளுடைய காப்பகம் அப்படின்னு சொல்கிறாங்க இந்த இடத்த. ஸோ இங்கே தான் வந்து ஒரு நீர்வீழ்ச்சி இருக்குது. அதை தான் நான் நேரடியாக போய் உங்களுக்கு வீடியோ எடுத்து இப்போ காமிக்க போகிறேன். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக பாருங்கள். கிட்டத்தட்ட இப்போ நம்ம அந்த செக் போஸ்ட் சொன்னோம் இல்லையா, அதுலேருந்து ஒரு 2 கிலோமீட்டருக்கு உள்ளே போகணும். ஸோ அது வந்து 4 வீலரில் போகிறது பெஸ்ட்டு. காரணம் என்னென்னா 2 வீலரில் போகிறது அந்தளவுக்கு ஒரு சேஃப்டி கிடையாது. அதனால தான் நான் சொல்கிறேன். கார் பார்க்கிங்க்கு அப்படின்றது பார்த்தீங்கன்னா தனியாக அங்கே உள்ளே வந்தோன்னு ஒரு இடம் இருக்குது. இப்போ நம்ம காரை அங்கே பார்க் பண்ணிவிட்டு ஃபால்ஸ் கிட்ட வந்துட்டோம். இப்போ மழை பெஞ்சிருக்கனால தண்ணி வந்து அந்த மலையிலேருந்து மலையுடைய அந்த சாரலோட அருமையாக வந்து தண்ணி வந்து வந்துக்கிட்டு இருக்குது. ஸோ உள்ளே வந்தோடனே அந்த இடத்த பார்த்தோன்னே அந்தளவுக்கு எங்களுக்கு ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு. காரணம் என்னென்னா, பார்க்குறதுக்கு உங்களுக்கு நார்மலாக இருந்தாலும் அப்படியே இழுத்துட்டு போகிற மாதிரி இருக்குது அந்த தண்ணி. அவ்வளோ சுத்தமாகவும் அவ்வளோ குளு குளுன்னு இருந்துச்சு. அதுதான் இதில் வந்து ஒரு பெரிய விஷயம். ஏன்னா வெயில் அடிக்கிற நேரங்கள் ஒரு சில நேரங்கள் போகும்போது அந்த தண்ணியுமே பார்த்திங்கன்னா கொஞ்சம் வாமாக தான் இருக்கும். இது பார்த்திங்கன்னா நல்ல கூலிங்காக இருந்துச்சு. அதுவும் இல்லாமல் அந்த தண்ணி வந்து ரொம்ப பியூராக இருந்துச்சு. ஸோ அதுதான் வந்து நமக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. ஸோ இப்போ இது வந்து பார்த்திங்கன்னா 5 மணியோட க்ளோஸ் ஆயிரும். காலையில் 9 மணிக்கு இந்த ஃபால்ஸ் வந்து இந்த இடத்துக்குள்ளே வந்து உள்ளே விடுவாங்க. ஈவினிங் 5 o'clock கண்டிப்பாக கம்பல்சரியாக வெளியே அனுப்பிச்சிடுவாங்க. ஸோ அதுக்கு தகுந்தாப்புல நீங்கள் நேரம் ஒதுக்கி போங்க. நாங்கள் இப்போ போகும்போது பார்த்தீங்கன்னா எங்களுக்கு லேட்டாக தான் தெரியும். ஸோ ஒரு 4 மணிக்கு தான் அந்த இடத்துக்குள்ளே நாங்கள் என்ட்ரானோம். 1 ஹவர் தான் குளிக்க முடிஞ்சிச்சு. ஸோ எனக்கு வந்து தண்ணினா அவ்வளோ பிடிக்கும். நான் அதனால் இப்போ போய் குளிக்க போகிறேன். இப்போ பாருங்களேன், அந்த இடத்துல வந்து நான் தண்ணி விழுகிற இடத்துல உள்ளுக்குள்ளே பார்த்தீங்கன்னா ஒரு கம்பி கொடுத்துருப்பாங்க. காரணம் என்னென்னா, அந்த இடத்துல இருந்து தண்ணி வந்து அவ்வளோ ஃபோர்ஸாக விழுகும். ஸோ நம்மளை இழுத்துட்டு போயிடக்கூடாதுன்னு நான் அதை பிடிச்சி தான் நிற்கிறேன். தலையில் வந்து அந்த தண்ணி படும்போது அவ்வளோ குளிர்ச்சியாகவும் நல்லா மணமணன்னு ஒரு அப்படியே மசாஜ் பண்ண மாதிரி இருக்குன்னு வச்சுங்களேன். கிட்டத்தட்ட அதிக பேருக்கு இந்த இடம் தெரியல. ஸோ அதனால் இங்கே வந்து க்ரௌடு கம்மியாக தான் இருக்குது. நீங்கள் வந்தீங்க அப்படின்னா நல்லா என்ஜாய் பண்ணி ஃபேமிலியோடு வந்தீங்கனாலும் சரி, பேச்சுலர்ஸாக வந்தீங்கனாலும் சரி, நல்லா என்ஜாய் பண்ணி குளிக்கலாம். ஏன்னா டிஸ்டர்பன்ஸே இருக்காது. ரொம்ப போனால் ஒரு 20-30 பேர், அதிகபட்சம் 50 பேருக்கு மேலே இங்கே க்ரௌடே இருக்காது. அதனால் நீங்கள் கண்டிப்பாக வந்தீங்க அப்படின்னா திருநெல்வேலியிலேருந்து ஒரு 1.25 மணி நேரம் இருக்கக்கூடிய இந்த களக்காடு தலையணை அப்படின்ற இந்த புலிகள் பாதுகாப்பகத்துக்கு நீங்கள் கண்டிப்பாக வாங்க. வந்து இந்த அருவியில் குளித்து கண்டிப்பாக என்ஜாய் பண்ணுங்கள். இது உங்களுக்கு ஒரு புது அனுபவமாக இருக்கும்.
என்ட்ரன்ஸ் டிக்கெட் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு ஆளுக்கு 30 ரூபா வாங்குறாங்க. காருக்கு பார்த்தீங்கன்னா 100 ரூபா வாங்குறாங்க. முக்கியமான விஷயம், உள்ளுக்குள்ளே எந்த கடையுமே கிடையாது. ஸோ அங்கே போய் ஏதாவது வாங்கிக்கோன்னு நினச்சிங்கன்னா ஒரு தண்ணி பாட்டில் கூட உங்களுக்கு கிடைக்காது. ஸோ அதனால் நீங்கள் வெளியிலவே எல்லாத்தையும் வாங்கிட்டு வந்துடுங்க. பிளாஸ்டிக் பொருட்கள் அலௌடு இல்லை, திரும்பவும் சொல்கிறேன். அவங்க அங்கே உங்களுக்கு செக் போஸ்ட்லேயே வாங்கி வச்சுருவாங்க. ஸோ இந்த இடத்துக்கு கண்டிப்பாக வந்தீங்க அப்படின்னா ஒரு புது விதமான அனுபவமாக இருக்கும். தண்ணி அவ்வளோ கிளியராக இருக்குது, சுத்தமாக இருக்குது, நல்ல கூலிங்காக இருக்குது. எந்த ஒரு டிஸ்டர்பன்ஸ் இல்லாமல் மணிக்கணக்காக குளிக்கலாம் நம்ம. ஸோ அப்படி ஒரு இடத்த தான் இன்றைக்கி நான் உங்களுக்கு காமிச்சிருக்கேன். நீங்களும் கண்டிப்பாக போய் என்ஜாய் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள், நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த போர்டில் இருக்கக்கூடிய வேர்டிங்ஸு எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சி. இயற்கையை நம்ம எப்பவும் பாதுகாக்கணும் அப்படின்றது தான் அந்த வேர்டிங்கு. நன்றி, வணக்கம்.